என்ன நடந்தால் என்ன இதயத்துல்லா சார், உங்களுடைய இன்னும் உங்க கட்சியில என்னென்னமோ நடந்துட்டு இருக்கே.
ஒண்ணுமே நடக்கல, என்னென்னமோ நடக்குதுன்னு சொல்றீங்க.
அப்படியா? ஒண்ணுமே நடக்கலையா? நிசப்தமா இருக்கா?
அதாவது உரசல்கள் வந்து உரசல்களை போய் நீங்க அதிர்ச்சின்னு சொல்றீங்க, உராய்வை வந்து நீங்க வந்து இடிமின்னல்னு சொல்றீங்க.
கனவு கண்டேனா, சொப்பனம் கண்டேனா?
எங்க கட்சியில எந்த உரசலும் கிடையாது, எந்த உராய்வும் கிடையாது. எங்களை பத்தி ஆராய்ச்சி செய்யக்கூடிய எதிர்கட்சி,
என்னங்க அழிவு பாதையில போயிட்டு இருக்குங்கிறாங்க நாடாளுமன்ற உறுப்பினர் அம்மா. நீங்க வந்து அதை பார்த்து அதிர்ச்சி அடையணுமா? நீங்க வந்து ங்கிறீங்க.
அதாவது நீங்க முதல்ல காங்கிரஸ் உடைய வரலாறு மக்களுக்கு நன்றாகவே தெரியும், உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ.
அது ஏஓ ஹியூம்ல இருந்து ரொம்ப நீண்டதா போகும், இன்னைக்கு பேசுவோமே.
பாலகங்காதர திலகர், நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
அங்க போயிட்டேடா.
காங்கிரஸ்ல பாலகங்காதர திலகர்னு ஒருத்தர் இருந்தாரு, கோபாலகிருஷ்ண கோகலேன்னு இருந்தாரு. ரெண்டு பேருக்கு சண்டை நடந்துகிட்டே இருக்கும். ஆனா காங்கிரஸ் உயிரோட தான் இருந்துச்சு. மகாத்மா காந்தி இருந்தாரு. அந்த நேரத்தில் நேதாஜிக்கு அவருக்கு சில உரசல்கள் உராய்வுகள்லாம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்திலையும் காங்கிரஸ் உயிரோட தான் இருந்துச்சு. பண்டித நேரு ஆட்சி காலத்துல பல்வேறு விஷயங்கள்ல சுதந்திரா கட்சின்னு காங்கிரஸ்லயே இருந்த ராஜாஜி
இல்ல சார், இப்போ உயிரோட இல்லாம போகும்னு யாருன்னு சொல்லல. இப்ப என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். பிரச்சனை இருக்குல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர் அம்மாவே சொல்றாங்க தவறான காரணங்களுக்காக செய்தியில் அடிபடுதுன்னு.
ஒரு பிரச்சனையும் இல்லை சார். கட்சிக்குள்ள இருக்க,
படுதா இல்லையா?
அதாவதுங்க ஒரு கட்சிக்குள்ள, அதுக்கு தான் உதாரணம் சொல்றேன். எல்லாரும் ஒரே எண்ணத்துல இருந்தா ஒரு மனிதனா இருப்பாங்க. பல மனிதனா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இப்ப கூட்டணியே எடுத்துக்கங்க. இப்ப கூட்டணி கட்சிகள்ல ஒரே கொள்கை இருந்தா ஏன் இத்தனை கட்சி இருக்குது?
இது எங்கேயோ கேட்ட டைலாகா இருக்குல்ல.
இன்னைக்கு இந்தியா கூட்டணிங்கிறது ஒரு கட்சியா தான் இருக்கும். ஏன் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் ஏன் இருக்குது?
இந்த டயலாக் இபிஎஸ் காப்பிரைட் வச்சிருக்கிறாரு, பாத்துக்கோங்க
யோசிச்சு பாருங்க. அவர் வச்சுக்கிட்டு போறாரு. அவர் இபிஎஸ் நேற்று வந்தவர், காங்கிரஸ் 100 வருஷத்துக்கு முன்ன உள்ளது. அதனால காங்கிரஸ் கட்சிக்குள்ள எல்லா காலகட்டத்திலும் இது ஜனநாயக கட்சி.
சார். அது இது ஜனநாயகமா சர்வாதிகாரமான்னு கேட்கல, எங்க பிரச்சனைன்னு கேட்கறேன்.
திரு செல்வ பெருந்தகை அழகா சொல்லி இருக்காரு, உங்களுக்கு நன்றா தெரியும். இது
எங்களுக்கு எல்லாம் வேலை புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுங்க, எதனால அவங்க அப்படி நினைக்கிறாங்க?
ஒரு சார்,
இது கூட்டணிக்கு வேற முயற்சி நடக்குதே அதனாலயா?
ஒரு பிரச்சனையும் எங்களுக்குள்ள இல்லை. இல்ல, அதாவது கட்சிக்குள்ள அதைத்தான் சொல்ல வரேன்.
எதனால இது?
சொல்ல விட்டா தானே நீங்க என்னன்னு சொன்னா நான் சொல்றேன்.
நீங்க திலகர் காலத்துல நிக்கிறீங்களே, இப்ப பிரவீன் சக்கரவர்த்தி, விஜய், அது இதுன்னு எங்கேயோ நடந்துட்டு இருக்க.
கட்சி நான் நிக்கல, வந்துட்டேன், உங்ககிட்ட வந்துட்டேன். எங்க நாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் பொறுத்தவரை அகில இந்திய காங்கிரஸ் என்ன சொல்லுதோ அதை தமிழ்நாடு காங்கிரஸ் செய்யுது. பிரவீன் சக்கரவர்த்தியா இருக்கலாம், அல்லது வேற வந்து சக்கரவர்த்திகள் வரலாம். ஆனா சக்கரவர்த்திகள் தமிழ்நாட்டுக்குள்ள சக்கரவர்த்தியும் கிடையாது, மன்னரும் கிடையாது, அமைச்சரும் கிடையாது. அதை புரிஞ்சுக்கங்க. ராகுல் காந்தி அவர்களும் எங்கள் தலைவர் மல்லிகார்ஜுன kharge அவர்களும் திரு தமிழக முதல்வர்
கண்டித் மறுத்தார்களா?
அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு மட்டும்தான் முக்கியமான முடிவு.
நடவடிக்கை எடுத்தார்களா?
அவர்களுக்குள்ள நல்ல உறவு இருக்கு. இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் ஒரு சகோதரத்துவ உணர்வு இருக்கு. அப்படி உணர்வு இருக்க வரைக்கும் யாரு எங்கிருந்து அவர்கள் அம்பு எய்தாலும், அது மறைந்திருந்து எய்தாலும் சரி, நேரடியாக எய்தாலும் சரி, எங்கள் காங்கிரஸ் கூட்டணியை பிரிக்காது.
சார், உங்க அம்பு தானே சார் இது, வேற கட்சி அம்பு இல்லையே சார்.
எப்படி?
உங்க கட்சி உங்க வெளியில இருந்து வர அம்பு தானே, அதை நீங்க தானே பாதுகாக்கணும், வேற யாரும் ஏயலையே
அதுக்கு தான் உதாரணம் சொன்னேன். காங்கிரஸ் என்பது இன்றும் இருக்கும், நாளைக்கு இருக்கும். இதயத்துல்லா இருப்பாரா இல்லையான்னு சொல்ல முடியாது. மற்ற தலைவர்கள் இருப்பார்களா இல்லையான்னு சொல்ல முடியாது.
சார். நான் ஒண்ணு கேட்டா நீங்க ஒண்ணு சொல்றீங்களே, காங்கிரஸ் அழியும்னு நான் சொன்னேனா?
தலைவர்கள் அந்தந்த நேரத்தில் ஒரு
நாளைக்கு ராகுல் காந்தி வந்து இந்த கூட்டணி வேண்டாம், திமுக வேண்டாம், தாவேகாவுடன் போலாம்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க சார்?
நீங்க சொல்ல விரும்புறீங்களான்னு எனக்கு தெரியாது. ஒரு ஜனநாயக கட்சி காங்கிரஸ், ஒரு ஜனநாயக கட்சி.
நாளைக்கு ராகுல் காந்தி திமுக கூட்டணி வேண்டாம், தாவேகாவுடன் செல்லலாம்னா இணையத்துல என்ன பண்ணுவாரு?
என்ன கேக்குறீங்க புரியல.
இது சமுத்திரம் போன்ற ஒரு கட்சி.
நாளைக்கு ராகுல் காந்தி திமுக கூட்டணி வேண்டாம், தாவேகாவுடன் செல்லலாம்னா இணையத்துல என்ன பண்ணுவார்?
இந்த கட்சியை பொறுத்தவரை சில
செல்வ பெருந்தகை என்ன பண்ணுவாரு?
அதான் உங்க ஆசையா?
யார் சொன்னா?
ஏன் ஆசை கிடையாது, நான் கேட்கிறேன்.
நான் கேட்பது திரு ராகுல் காந்தி ஏதாவது சொல்லட்டும், அதுதான் எங்களுக்கு வேத மந்திரம். திரு மல்லிகார்ஜுன kharge அவர்கள் சொல்லட்டும், அதுதான் எங்களுக்கு தந்திரம். இந்த மந்திரமும் தந்திரமும் இந்த ரெண்டு பேர்ட்ட இருந்து வரணும். அதை முடிவு செய்யக்கூடிய தமிழ்நாட்டில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இதுக்கு அடுத்து எங்களுடைய தலைவர் செல்வ பெருந்தகை. இன்னைக்கு அவர் தலைவராக இருக்கிறவரே அவர் தான் தலைவர். என்னைக்கு அவர் தலைவராக இருந்தாலும் அவர் தான் தலைவர். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அகில இந்திய தலைமை அவரை வந்து தலைவராக்கி இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கட்சிக்குள்ள பலருக்கு பல அபிலாஷைகள் இருக்கலாம், பல பிரச்சனைகள் இருக்கலாம். கூடுதல் இடம் கேட்பதோ ஆட்சி கேட்பதோ அதெல்லாம் எல்லா கட்சியும் கேட்குது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் கேட்குது, விசிகா கேட்குது.
நீங்க ரொம்ப தத்துவார்த்தமா பேசுறத பார்த்தா ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரியே தெரியுது.
அதனால ஆனா எங்க கூட்டணி வந்து பலமா இருக்கு.
பல்வேறு பிரச்சனையா இருக்கு.
ஓகே, கூட்டணி சரி, கட்சியில ஒரு இருவேறுபட்ட கருத்து இதனால பிளந்திருக்கோ? இல்லாட்டி ஏன்?
இது ஒரு இருவேறுபட்டதாக இருக்கு, பல வேறுபட்டது இல்ல. பல கட்சியில பல வேறுபட்ட கருத்துகள் வருது.
ஓகே,
காங்கிரஸ்ல இருக்க கருத்துக்கள் இருக்கலாம்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி.
இது ஜனநாயக கட்சி.
ஆனா அவனுக்கு எந்த பிரயோஜனம்?
ஓகே சார், நாடகம் ஆடுறீங்களா இணையத்துலா சார்?
அது எப்படி சார்? சார்
ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, இது வந்து நாடகம், இப்படி பேசுற மாதிரி ஒரு குரூப் பேசும், அப்படி பேசுற மாதிரி ஒரு குரூப் பேசும், நாடகம் விடும் நேரம் உச்சகட்ச காட்சி நடக்குதம்மாங்கிறார் அவர், இல்லையா?
கொஞ்சம் தமிழக மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு வரலாறு இப்ப நான் சொல்லி ஆகணும். காங்கிரசும் திமுகவும் கூட்டணியில் இருக்கும்போது வெற்றி பெற்றது. 2001ல அதே காங்கிரசும் அதிமுகவும் இருக்கும்போது அதிமுக ஆட்சிக்கு வந்தது. 2006ல திமுகவும் காங்கிரசும் கூட்டணி இருக்கும்போது திமுக ஆட்சிக்கு வருது. 2011ல 14ல 2Gங்கிற பிரச்சனை வந்ததுனால ரெண்டு கட்சிக்கும் பின்னடைவு. 2014ல காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருந்தா கூட்டணி இல்லைன்ற நிலையில ரெண்டு பேருமே ஜீரோ தான். நல்லா புரிஞ்சுக்கங்க, திமுகவும் அன்னைக்கு ஜீரோ, காங்கிரசும் ஜீரோ. ஆனா இதை உணர்ந்த தலைவர் கலைஞர் அவர்களும் திரு ஸ்டாலின் அவர்களும் 2016க்கு பிறகு ஒரு கூட்டணியை உருவாக்கினார்கள். இந்த காம்பினேஷன் என்பதனாலதான் தொடர் வெற்றி வந்து கொண்டே இருக்கிறது இந்த கூட்டணிக்கு. இன்னொரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். 25 சீட்டு வாங்கினா 5% தான் எடுக்க முடியும், அதுக்கு குறைஞ்சுதான் எடுக்க முடியும். அதே பார்லிமெண்ட்ல 10 சீட்டு எடுக்கும் பொழுது நாங்க 10% கிட்ட வாங்கினோம். நல்லா யோசிச்சு பாருங்க, 63 சீட்டு எடுக்கும் போது அதே 10%க்கு மேல எடுத்தோம். குறைஞ்ச எண்ணிக்கை வைத்துக் கொண்டு இன்னைக்கு பல ஊடகங்கள்ல சிலர் திமுகவுக்கு நல்லது செய்வதாக நினைச்சுக்கிட்டு இந்த திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கு சிலர் என்ன செய்யறாங்க, காங்கிரஸை இழிவுபடுத்துறாங்க.
ஓ
ஆனா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞருக்கு தெரிஞ்சது, நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தெரியும்னா, காங்கிரஸோட திமுக இருந்தா திமுகவுடைய பலம் என்னன்னு தெரியும். அப்ப திமுக 25 விழுக்காடு, காங்கிரஸ் ஒரு 10 விழுக்காடுனா இந்த ரெண்டும் சேர்ந்தா 55 விழுக்காடு, 50 விழுக்காடு, 48 விழுக்காடு எடுக்க முடியும்.
தானே
அது எப்படி 55
இந்த உண்மையை வந்து சிலருக்கு தெரியாம
25 10 35 தானே சார்?
எனக்கு நானும் கணக்குல வீக், எனக்கு தெரியாது.
திமுகவுக்கு நல்லது செய்யறதாக திமுக ஆதரவு ஊடகங்கள் கூட என்ன செய்யுது,
55.
ம்
அங்க கோடிகள் வாங்கக்கூடிய கோடீஸ்வரன்கள், லட்சங்களை வாங்கக்கூடிய லட்சாதிபதிகள் பேசுறதுக்கு அவர்களை வைத்துக் கொண்டு காங்கிரஸை இழிவுபடுத்துகிறார்கள்.
ஓ
ஆனா யார் என்ன நினைத்தாலும் காங்கிரஸ் திமுக கூட்டணியை உடைக்க முடியாது.
ஓகே
அந்த அளவுக்கு ஒரு சகோதரத்துவம் திரு ராகுல் காந்திக்கும் திரு ஸ்டாலினுக்கும் இருக்கிறது. அதே நேரத்தில் காங்கிரஸ்ல சிலர் பேசுறாங்க, திமுகவுல கூட சிலர் பேசுறாங்க.
சார், நீங்க வெளியில இருக்கிறவங்க அவங்க பேசுறாங்க இவங்க பேசுறாங்கிறதெல்லாம் சொல்றீங்க.
அதை பத்தி நாங்க கவலைப்படுறது இல்ல. அது திருச்சி
உள்ளுக்குள்ள பேசுறாங்களே அதுக்கு என்ன பதில்? அது கேட்டா ஜனநாயகங்கிறீங்க, மத்தவங்க பேசுனா அவன் வந்து திட்டுறீங்க.
அத சொல்ல வந்தேன், நீங்க சொல்ல விடல.
ம்
அதை சொல்ல வந்தேன், நீங்க சொல்ல விடல. அதுக்கு உதாரணம் சொன்னேன் நானு. திலகர் கோகலே சொன்னேன், காந்தி தான் சொன்னேன்.
ஓகே
என்ன உதாரணம் சொன்னா, காங்கிரஸ் என்பது சமீபத்தில் திரு செல்வ பெருந்தகை சொன்னாரு, இது சமுத்திரம் போன்ற கட்சி, அலைகள் இருக்கத்தான் செய்யும், மூக்குன்னு சொன்னா சளி இருக்கத்தான் செய்யும், அதுதான் ஜனநாயக கட்சி.
ம் ம்
எங்க கட்சிக்குள்ள என்ன பேசினாலும் எங்களுக்குள்ள பிரச்சனையை சரி செய்வதற்கு மத்திய தலைமை இருக்கு.
okay point taken sir.
அதனால ஆடு, அதாவது ஆடு நனையுதுன்னு ஓநாய் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
Okay, இங்க ஓநாய்களெல்லாம் அடையாளம் கண்டுடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஓநாய்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. இப்ப எங்க கட்சியில ஆட்கள் இருக்கிறதுனால
இல்ல இல்ல, அதாவது சார்
இல்ல யார் மூக்கு
ஜீவா கேட்டார்.
எங்க
சார் இல்ல இல்ல,
யார் சளினே தெரியல.
கட்சிக்குள்ள இல்ல ஓநாய்னா எவ்வளவு பேர் இருக்காங்க ஓநாயின்னு சொல்லி,
ஹிதயத்துல்லா ஒரு பாயிண்ட் சொன்னார், நான் அதுக்கு விளக்கம் சொல்லிடுறேன். 2001 வந்து சார், 2001
சரி ஜீவா,
ஆடுங்கிற பேர்ல இருக்கக்கூடிய ஓநாய்கள் கூட இருக்குது.
காங்கிரஸுக்கு ஜெயலலிதா அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல.
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒரே விஷயம்தான், இங்கே பாறாங்கல்லு மாதிரி கூட்டணி இருக்கு, அங்க கூட்டணி இன்னும் அமையவே இல்லை.
இதயத்துல்லா சார், ரொம்ப சுருக்கமா. ம்
அப்படியே அமைஞ்சாலும் இந்த தவளையும் எலி காலில் கட்டினா எப்படி இருக்கும்?
உங்க கூட்டணி தான் சார் அப்படி இருக்கு.
இபிஎஸ்க்கும் சரி ஓபிஎஸ்க்கும் சரி தினகரன், இந்த ரெண்டு பேருக்கு இடையில உள்ள பிரச்சனையில அது தோல்வியில தான் முடியும்.
ஓகே,
எந்த வகையிலும் வெற்றியில முடியாது.
கண்டிப்பா எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார்.
திமுகவுக்கும் காங்கிரஸுக்கு இடையில சிறு சிறு கல்லெறிதல் இருக்கும். உதாரணமா அங்கே காமராஜரை பத்தி விமர்சனம் பண்ணதோ காங்கிரஸ்காரங்களை பத்தி திமுக விமர்சனம் பண்ணலாம், அதே மாதிரி காங்கிரஸ்ல விமர்சனம் பண்ணலாம்.
நீங்க வரலாற்றுக்கு போயிட்டீங்க. நம்ம நன்றி வணக்கம். நம்ம அடுத்த விவாதத்துல விரிவா பேசுவோம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சார்.
இது அல்ல முக்கியம்.
ஃபைன்,
முக்கியம் என்பது திரு ராகுல் காந்தி அவர்களும்
காமராஜர் திட்டினா கூட நீங்க கேட்டுப்பீங்க.
நன்றி வணக்கம்.
திரு ஸ்டாலின் அவர்களும் ஒற்றுமையா இருப்பதுதான்.
ஓகே, எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. நன்றி வணக்கம்.